ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டோட ஷாப்புக்கு வந்திருப்பா. அங்கே அந்த ஹஞ்சு இருப்பா. ஹீரோவும் இந்த செருப்பு மாதிரி தான் உன் லைஃபுக்கு அவன் செட்டே ஆக மாட்டான் அப்படின்னு ஹஞ்சு சொல்லும்போது, ஒரு பொருள் செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஹீரோ நடந்துக்கிட்டதை விட என்கிட்ட ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் நல்லா தான் நடந்துக்கிறாரு. அதை பற்றின எந்த கவலையும் உனக்கு வேண்டாம் அப்படின்னு ஹீரோயின் ஹஞ்சு அசிங்கப்படுத்தி விட்டுறா. ஹஞ்சுவும் டென்ஷனில் அங்கேருந்து கிளம்பிடுறா. ஹீரோயினும் அங்கேருந்து செம்ம டென்ஷனில் கிளம்பி வந்து ஹீரோக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோ நமக்காக அங்கே ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருப்பா அப்படிங்கிறத சுத்தமாக மறந்துடுறான். இங்கே ஹீரோயின் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவன் வரல அப்படின்னதும் அவனை திட்டிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போறா. இப்போ ஹீரோயின் அவளோட வீட்டுக்கும் வந்துடுறா. அதுக்கப்புறம் தான் ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது. ஆனால் ஹீரோயின் செம கோவத்தில் இருக்கிறதுனால அந்த கால் அட்டன் பண்ணவே இல்லை. திருப்பி திருப்பி ஹீரோவும் கூப்பிட்டே இருக்கான், ஆனால் அவள் அட்டன் பண்ணவே இல்லை. பண்ணுறது ஒரு 6 மாத டேட்டு, அதில் நான் எவகிட்டயோ பேச்சு கேட்க வேண்டியிருக்கு, எனக்கு விதியா அப்படின்னு ஹீரோயின் அதை திட்டிக்கிட்டே உட்காந்துருக்கா. மறுபடியும் ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. அது யாருன்னு பார்த்தா அந்த மாடல் பையன். இந்த காலை ஹீரோயின் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கா. இப்போ ஹீரோ கால் பண்றான். கால் வெயிட்டிங்ல வந்ததுமே அவனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அந்த மாடல் பையன்கிட்ட ஹீரோயின் ஃபோன் பேசி வச்சுட்டு அவன் அவசர அவசரமாக கிளம்பி போறா. எங்கே போறான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடல் பையனை தான் பார்க்க வரா. அவனுக்கு ஒரு சின்ன கான்சர்ட் இன்னைக்கு இருக்கு, அதனால அதுக்காக கூப்பிட்டுருக்கா. ரெண்டு பேரும் அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு புதுசாக ஒரு பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட உண்மையான அம்மா இருப்பாங்களே, அவனோட பெத்த அம்மா. அவங்க தான் இன்னொரு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்களே இவங்களை விட்டுட்டு. அவங்களுக்கு அந்த ஃபேமிலியில் பிறந்த பொண்ணு, அதாவது ஹீரோவுக்கு தங்கச்சி முறை வரும். இந்த பொண்ணை நமக்கு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த பொண்ணும் இந்த கான்சர்ட்டுக்கு வந்து அதை பார்த்துட்டு இருக்கு. இதே இடத்துல கான்சர்ட்லாம் முடிஞ்சுட்டு ஹீரோயினும் அந்த மாடல் பையனும் நின்று பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தேகா வர்றான். அவன் தான் இந்த கான்சர்ட்டுக்கான இன்சார்ஜு. இப்போ இவங்க 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ தேகா என்ன சொல்றான் அப்படின்னா, அடுத்து இன்னொரு கான்சர்ட் இந்த மாதிரி இன்னொரு இடத்துல உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. ஆனா இந்த தேகா தான் ஹீரோவோட தம்பிங்கிறது இன்னுமே ஹீரோயினுக்கு தெரியாது. இப்போ ஹீரோயின் அவளோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வரும்போதே நைட் ஆயிடுது. வீட்டு பக்கத்துல வரும்போதே அங்கே ஹீரோவோட கார் நிற்கிறதையும் ஹீரோயின் பார்க்குறா. அச்சோ வந்துட்டானா இவன், இப்படி கண்டுக்காத மாதிரி நம்ம போயிடலாம் அப்படின்னு அதை கண்டுக்காத மாதிரி போகும்போதே ஹீரோ பார்த்துட்டு, ஏய் நில்லு, இவ்வளோ நேரம் ஆகுது நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நான் ஜீசுவோட கான்சர்ட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், என்ன அவனோட கான்சர்ட்டுக்கா, அதான் அவனுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்தாச்சுல, இப்போ நீ எதுக்கு அங்கே போயிட்டு இருக்க ஏஜென்சிக்கெலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, என்னதான் நீங்கள் ஏஜென்சி மூலமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் அவனோட ஃபேன் கிளப்போட பிரசிடென்ட்டே நான் தான், நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போ ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா வேக வேகமாக அவளோட வீட்டுக்குள்ளே போய் டோரை லாக் பண்ணிடுறா. ஹீரோ வெளியே நின்று டடா கதவை துற, டடா கதவை துற அப்படின்னு கத்திட்டு இருக்கான். ஏன்னா இந்த டோரில் இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு லாக் பண்ணியிருக்கிறதுனால ஹீரோவால் ஓப்பன் பண்ண முடியாது. ஹீரோயினும் வேணும்னே வீட்டுக்குள்ளே நின்றுட்டு என்னால் கதவெல்லாம் திறக்க முடியாது, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறா. ஹீரோயினுக்கு கோவம்லாம் போயிருச்சு. ஆனால் வேணும்னே ஹீரோ கிட்ட நடிச்சிட்டு இருக்கா. இப்போ கதவை திறக்கிறியா, அதுக்கப்புறம் நான் உள்ளே வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றதும் சரி போனா போதும் அப்படின்னு கதவை திறந்து விடுறா. ஹீரோவும் வீட்டுக்குள்ள வந்து ஒரு சேர் தூக்கி போட்டு ஹீரோயின் இதில் உட்காருன்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். நீங்கள் எத்தனை பொண்ணை இது வரைக்கும் டேட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பொண்ணை ஒரு மாதத்துக்கு மேலே டேட் பண்ணி மாட்டீங்களாமே நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இங்கே பாரு, யார் சொன்னா உனக்கு இதெல்லாம், இப்போ நீ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்குற, உனக்கு அவ்வளோ பொசசிவா என் மேலே அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாங்க பொசசிவ் தான், நீங்கள் என் கூட 6 மாதம் கரெக்டாக டேட் பண்ணுறேன்னு கான்ட்ராக்ட் போட்டிருக்கீங்க, அப்படின்னா நீங்கள் என்ன சீட் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, இங்கே பாரு நான் எந்த வகையிலும் உன்னை சீட் பண்ண மாட்டேன், நீ இந்த மாதிரிலாம் எதுவும் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு ஹீரோயின் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். கீழே காருக்கு போயிட்டு காரில் ஏறுறதுக்கு முன்னாடி கூட ஹீரோயினுக்கு பாய் அப்படின்னு கையை ஆட்டிகிட்டே இருக்கான். ஆனால் ஹீரோயின் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமே இருக்கா. ஆனாலும் ஹீரோ தொடர்ந்து பாய் பாய் அப்படின்னு கையை அசைச்சிட்டே இருக்கிறத பார்த்ததும் ஹீரோயினுக்கும் அவளோட மொத்த கோவம் போயிடுது. அவளும் சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படியே அடுத்த நாள் ஆகுது. ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமா எந்திரிக்கிறா. அவள் ஃபோன் எடுத்து பார்த்ததுமே அவள் ஃபேஸ் அப்படியே மாறுது. என்னன்னு பார்த்தா ஃபோனில் ஹீரோவோட ஃபோட்டோவையும் அந்த ஹஞ்சுவோட ஃபோட்டோவையும் போட்டு நியூஸ் போயிட்டுருக்கு. என்ன நியூஸ்னு உள்ளே போய் பார்த்தா ஹீரோவுக்கும் ஹஞ்சுக்கும் சீக்கிரமாக என்கேஜ் நடக்க போகுது, அதை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஹீரோயினோட ஃபேஸ் அப்படியே டல் ஆயிடுது. ஹீரோவுக்கும் அங்கே மாற்றி மாற்றி ஃபோன் வந்துட்டே இருக்குது. என்னாச்சு, என்ன எப்போ என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ செம்ம டென்ஷன் ஆயிடுறான். சரி நான் ஆஃபீஸ்லேருந்து வெளியே வரலான்னு வரும்போது ஆப்போசிட்டில் ஹஞ்சு வரா. நேராக ஹஞ்சுவை ஹீரோ போய் பார்த்து, இதெல்லாம் ஓ வேலை தானா, என்ன தேவையில்லாத வேலை பார்த்து வச்சிருக்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாம் நான் உங்களை லவ் பண்ணுறேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஹஞ்சு சொல்கிறா. என்ன நீ என்ன லவ் பண்ணுறியா, இந்த எஸ்ஹெச் குரூப்போட சேர்மன் ஆக போகிறேன்னு நான் தெரிஞ்சதுனால தானே நீ என்ன லவ் பண்ணுற, நீ என்ன லவ் பண்ணுறியா இல்லை அந்த சேர்மன் பதவியை லவ் பண்ணுறியா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் சேர்மன் ஆக போகிறீங்கன்னு தெரிஞ்சதுனால தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அது மட்டும் இல்லை எனக்கு நீங்களும் வேணும், நான் உங்கள் மேலேயும் ஆசையாக தான் இருக்கேன் அப்படின்னு ஹஞ்சு சொல்கிறா. இங்கே பாரு, நீ நினச்ச நேரத்துக்கெலாம் நான் உன் பின்னாடி வர்றதுக்கு நான் ஒன்றும் பொம்மை கிடையாது, எனக்கு உன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, தேவையில்லாமல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு ஹீரோ அவளை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறான். ஆனால் இந்த ஹஞ்சுவும் ஹீரோ விடுற மாதிரி இல்லை, ஹீரோ பின்னாடியே போயிட்டுருக்கா. இந்த டைமில் கரெக்டாக ஒரு டைம் ஹீரோயின் கிட்ட ஒரு பையன் வந்து பேசியிருப்பாள், ஏன்னா அவன் ஃப்ரெண்டோட அண்ணன்ட்டு அவன் அங்கே வரான். அவன் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சீ அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு ஹீரோ பக்கத்தில் வந்து, நீங்கள் ரொம்ப திறமையான பிளே பாயாக இருப்பீங்க போலவே அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு போகிறான். கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.